ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கள் வீட்டுக்கு அடுத்து வந்து இருந்தாச்சு. எங்கள் அம்மா அப்பா இன்றைக்கி தான் போனாங்கன்னு வருத்தமாக இருந்துச்சு. அடுத்து வயசை காந்துருச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவா, சரி பிள்ளைங்களும் ரொம்ப ஆசைப்பட்டதுனால அக்கா அழைச்சிட்டு வந்திருக்கு. எனக்குமே ஒரு மாதிரி இருக்குன்னு நான் வீடியோ விட்டே சொல்லியிருந்தேன்ல, வந்தவொடனே எனக்கே சந்தோஷமாயிடுச்சு. பாருங்க, என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச வறுக்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, எல்லாம் வாங்கிட்டுருக்காங்க. இது எங்கள் வீட்டுக்காரங்க இப்போ கடைக்கு போனாங்களா, சோன் பப்படி எல்லாருக்கும் அதெல்லாம் தின்னுட்டு உட்காந்துருக்கோம். மழை விட்டுடுச்சு. பிள்ளைகளுக்கு என் அக்கா என்ன சொல்லிட்டு சொல்லுது, நாளைக்கு அநேகமாக லீவ் விட்டாலும் விட்டுவாங்கன்னு நினச்சி ஆசையாக இருக்கிறோம். பார்ப்போம், லீவு விடணும்னு வேண்டிக்கங்க.
சரி, அதை ஒன்று சொல்லு, இதை ஒன்று சொல்லு, மறந்துட்டியா?
என்ன என்ன
இப்போ மகேஷ் அக்கா வந்து எவ்வளோ நேரம் இருக்கும்?
வயசாக்காது 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
யாருன்னா புடவை சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கு.
வீர மாமி உங்களை பத்தியாலே அப்படி.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளையல் காப்புக்கு போயிட்டு வந்தேன். ஆனால் வளையல் காப்புக்கு போனேன், தம்பி இப்போ பார்க்க முடியல, அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. மழை வந்து மணார்கிட்ட விடாமல் தூறிக்கிட்டே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலே தான் கிளம்பி போனேன். வளையல் காப்பு போட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதனால
நம்ம வந்து போக முடியல. ஏன்னா அம்மா அப்பா அவங்க மதியமே கிளம்பிட்டாங்களா, காலையில சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. கரண்டும் இல்லை. எனக்கு ஊசி வேற போடணும். எனக்கு மதியம் போயிட்டு ஊசி அந்த டயத்துக்கு கரெக்டான டயத்துக்கு ஊசி போடணுமா. அதனால இவங்க மழையும் சன்னமாக தூறிட்டு இருந்துச்சு. என்னை தனியாக விட்டுட்டு போகவங்களும் பயந்துக்கிட்டு போகலை. சரி நம்ம ஒரு 10 நாள் ஆகட்டும், எனக்கும் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் போய் ஏதாவது பழங்கள் வாங்கி கொடுத்து பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு வளைகாப்புக்கு போகலை. ஒரு 10 நாள் கழிச்சு தான் போகணும்.
கல்பனா பாப்பா நானும் பார்க்கல. இல்லை எப்படியும் போயிட்டு அழைச்சிட்டு வந்துடுவாங்க தான்டா இருந்தோம். ஏன்னா போயிட்டு இப்போ கார்த்திகை வர்றதுனால வந்து உடனே போயிட்டு அழைச்சிட்டு வந்துடணும். அம்மா வீட்டில் அம்மா வீட்டுக்கு போயிட்டு உடனே திரும்பிடணும்.
ம். ஓ.
வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்புறம் இருட்டாயிடும், கிளம்பு நேரம் இருக்கு வரத்துக்குன்னு சொன்னது. அப்புறம் கிளம்பிட்டோம்.
ம்.
அப்புறம் ஆனந்தி அக்கா, அக்கா, பசங்க எல்லாருமே அங்கே, மாமி எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம்.
போக முடியல நாங்கள் தான்.
எல்லாம் நைட்டுக்கு வருவாங்க, அப்படி இல்லைன்னா காலைல வருவாங்க.
ஆமாம்.
ஆ?
எல்லாரோடையும் வந்து பார்க்கலாம்னு தான். ஆனால் மழை விடாதனால நாங்கள் லேட்டாக போக வேண்டியதாகிட்டு.
எப்பா ரொம்ப இனிப்புப்பா அது. இப்போ கொஞ்சம் இனிச்சா கூட அந்த இனிப்பு அதிகமாக தெரியுது எனக்கு அப்படியே.
என்னடா பண்ணுறீங்க?
நானும் ஸ்வீட்டு
கீழே கொட்டக்கூடாது. கீழே கொட்டாமல் எறும்பு வரும் இல்லைன்னா நைட்டு தூங்குறப்போ.
இனிப்பா செம்ம இனிப்பா இருக்கு.
ஆ, ரொம்ப இனிப்பாக இருக்கும்.
இது அவளுக்கே இனிப்பா இருக்காங்கம்மா. அப்ப அதான் எனக்கு எப்படி இருக்கும்?
மகேஷ் அக்காவுக்கு லேசாக இருக்கும் இனிப்பு.
அதுக்குதான் இனிப்பு பிடிக்கும்ல.
இனிப்பு பிடிக்கும்.
ம்
சரி, யாச்சும் மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா அழகா போனேன்.
ஏன் போய் எனக்கு விட்டுட்டாங்க.
இல்லை, மன்னார்குடில இருந்து வீட்டை விட்டு கிளம்புறப்ப சித்ராவும் நானும் மேக்கப்லாம் சும்மா சிம்பிளாக தான் லைட்டாக லிப்டிக்கு
லிப்ஸ்டிக் எல்லாம்.
ம்.
போட்டு கிளம்பிட்டோம். சித்ராவும் நானும் கிளம்பின்னு சித்ராவும் வந்து அவளும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா.
ம். ம்.
தங்கானம் தான் ஃபுல்லாக மறுபடியும் நான் கிளம்புனாலும் அவளும் உடனே கிளம்பிட்டா.
ம்.
சகாச அம்மாவும் நானும் அக்காவும் அழகா இருக்கிறோம், இன்னைக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் வீடு போட்ட மட்டும் அப்படிங்கிறேன்.
ம். ம்.
ஆமா, இது எப்போதும் இருக்கிற முகம் தான் இருக்கு, வாங்க கிளம்பி, இந்த வெளியில போக போறீங்க, களைஞ்சு போக போகுது அப்படின்னு.
ம்.
அதே போல வீட்டை விட்டு வெளில வரோம், தண்ணி ஊத்துது.
மழை தண்ணி.
கீழே பாலத்தை தாண்டுறோம்.
ஆ.
இது சித்ரா இருந்துட்டு சிரிக்கிறா, என்னடி இங்க பாரு நீ பண்ண மேக்கப் பாரு, நம்ம ரெண்டு பேரும் எப்படி போறோம்னு.
ம். ம்.
தண்ணி மூஞ்செல்லாம் வலிஞ்சு ஊத்துது.
சரி, பிள்ளைகளுக்கு எப்படி அழைச்சிட்டு போன? மழை நனைஞ்சிட்டே இருக்குமே.
தண்ணினா வந்து அடிச்சடி தண்ணி இது பனி தூறல் மாரி.
ம்.
அவனும் சொட்டு போட்டிருந்தானுங்க, நானும்
அதான் அதான்.
அப்ப என்னமே அம்மா அப்பா என்னமே நான் சொன்னேனே.
சொட்டு போட்டிருந்தேன். என்னம்மா அப்பாவையா? என்னவா சொல்லு, என்ன சொல்லிருந்த?
அப்ப என்னமே சொன்னேன்.
என்ன என்னவா?
ஒரு டயலாக் சொல்லுவான்.
ம்.
எம்மா 120ல போங்கம்மா அப்படின்ட்டு.
ம்.
எப்பா 120ல போன?
அப்படிக்கா
ம்.
நம்ம அப்ப வந்து பழைய கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது
ம்.
ஏதோ சொன்னோம் மேக்கப்புக்கு தான்.
ரெட்டப்படிக்கிட்டே இருந்தாங்க சொன்னோமா.
மேக்கப்புக்கு ஏதோ சொன்னேன் இருக்கலாம்.
ஐயோ எல்லாம் கலந்துட்டான்னு ஒரு சிரிப்பு சிரிச்சேன்.
ஆ.
அதுக்கு டேய் எல்லாமே கலந்துட்டா.
அப்படியே
எனக்கு
என்ன சித்ரா கேட்டேன், அம்மா நான் நம்ம மேக்கப் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு சிரிச்சாங்களே.
ஆ. ஐயோ. வேளாங்கண்ணி நாங்க போன வருஷம் இல்ல, மூணாவது வருஷம் போனோம். ஒரு காமெடி.
ஐயோ செம்மையா பண்ற கேளு. அது ஒரு நிமிஷம் இரு, அதை அடுத்து சொல்லலாம்.
இவன்
இவன் என்ன பண்ணா அதே மாதிரி ஐயோ நம்ம மேக்கப் பண்ணதெல்லாம் வேஸ்ட் இங்க பாருன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சான். அதையே சொல்லி காமிச்சிட்டாரான். மறுபடியும் ஏம்மா 120ல போங்கம்மா ஸ்பீடா போனா.
ம்.
இல்ல 120ல போனா நம்ம பறந்துருவோண்டா அப்படிங்கிறேன். 120ல போனீங்கன்னா நீங்க அடுத்தது 108 எதிர்த்தாலும் ரெடியா வரும் அப்படிங்கிறான்.
120ல போனா எதுக்கு?
எப்படா
பபுளுக்கு அந்த அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி காமெடி பண்ணி கலாய்ச்சி விடுவாங்க தெரியுமா? அந்த இது இருக்கு. வேளாங்கண்ணி போனப்போ ஒன்று அப்படிதான் சொல்லி அந்த ஒரு குண்டா இருக்கவங்கள பார்த்து சொல்லி சிரிச்சுட்டு கிடந்தமே, அது மாதிரி நல்லா காமெடி பண்றான் பபுளு.
என்னம்மா அதே மாதிரிதான் சிரிக்காம சரி சொல்லிடுவான்.
அதான்.
இப்ப என்னடா
வந்தாங்க, டீயும் போடலை, வந்து அப்படியே பேசிக்கிட்டே உட்காந்துருக்குறோம். டீ தான் போடேன்.
ஐயோ எனக்கு வேணாம்.
வேணாமா?
மகேஷ் அக்கா பேசணும்னு வச்சுங்களேன், மூச்சு விடாமல் 20 நிமிஷம் பேசும், மூச்சே விடாது.
ம், ஏன் அப்படி சொல்றீங்க?
சொல்கிறேன், டீ எங்கே அப்புறம் போடுறது? அதான் பேச ஆரம்பித்தாதான் இன்ஜின் மாரி ஓடிக்கிட்டே இருக்குமே.
எல்லா இடத்துலயும் போய் பேச முடியாது, பேசுற இடத்துல
ஆமா.
ஆ.
தான் பேச முடியும். எல்லா இடத்துலயும் போய் பேச முடியாது. சில இடத்துல எல்லாம் அமைதியா இருப்பேன்.
ம்.
வாய் பேசாத பொண்ணு நினைச்சுக்குவாங்க. ஆனா சரியான வாய் பேசுறவன்னு தெரியாது.